வணக்கம். சென்னையில் வாக்ஸ் குழுமத்தின் வாக்ஸ் விருட்சம் அறக்கட்டளை சார்பாக 18வது நிறுவனர் தினம் கொண்டாடப்பட்டது. வாக்ஸ் அறக்கட்டளை ஒரு லாப நோக்கமற்ற ஏழை எளிய மக்கள், கைம்பெண்கள் மற்றும் ஆதரவற்ற குழந்தைகளுக்கு உயர்தர கல்வி கிடைப்பதற்காக பாடுபடும் ஒரு தொண்டு நிறுவனம் ஆகும். வாக்ஸ் குழுமம் ஆண்டுதோறும் தனது குழும நிறுவனங்களிலிருந்து கிடைக்கும் லாபத்தில் ஒரு பகுதியை அறக்கட்டளை மூலம் ஏழை மாணவர்களுக்கு நன்கொடையாக வழங்குகிறது. பிரபல தொழிலதிபர் வள்ளல் சோ. ஞானசுந்தரம் அவர்களின் நினைவை போற்றும் வகையிலும் அவரின் அளப்பரிய சேவையை கௌரவிக்கும் வகையிலும் அவரது புதல்வர் வாக்ஸ் குழுமத்தின் தலைவர் ராவணன் ஞானசுந்தரம் வாக்ஸ் அறக்கட்டளையை அமைத்து ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் மாதம் 7ஆம் தேதி நிறுவனர் தினத்தை கொண்டாடி வருகின்றார். வாக்ஸ் நிறுவனர் தினத்தின் நோக்கமே தாழ்த்தப்பட்ட மற்றும் ஆதரவற்ற குழந்தைகளுக்கு உறுதுணையாக நின்று அவர்கள் கல்விக்கு உதவி வழங்குவதே ஆகும். முன்னதாக இந்நிகழ்வில் வாக்ஸ் குழும தலைவர் ராவணன் ஞானசுந்தரம் அவர்கள் தலைமை வகித்தார். ஓய்வு பெற்ற ஐ.ஏ.எஸ் அதிகாரியும் தமிழக முதலமைச்சரின் தனி செயலாளருமான ராஜரத்தினம், முன்னாள் ரோட்டரி கவர்னரும் எமரால்டு பதிப்பகத்தின் தலைமை நிர்வாக அதிகாரியுமான ஒளிவண்ணன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். இந்நிகழ்வின் போது வாக்ஸ் அறக்கட்டளை வாயிலாக 600க்கும் மேற்பட்ட ஆதரவற்ற மற்றும் பார்வையற்ற பெற்றோரின் குழந்தைகளுக்கு கல்விக்கான நிதி உதவி வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து குழும இயக்குநர்கள் கவிதா ராவணன் மற்றும் இந்திரஜித் ராவணன் ஆகியோர் கல்வி உதவித்தொகைக்கான காசோலைகளை வழங்கினர். வாக்ஸ் குழுமம் இதுவரை சுமார் 25,000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு உதவி செய்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சியின் இறுதியில் சுமார் 2000 நபர்களுக்கு உணவு வழங்கப்பட்டது.